நமச்சிவாயம். ஜெய் வாராகி. மீண்டும் மிரட்ட வருகிறார் சனி பகவான். சனியின் ஆட்டம் மீண்டும் ஆரம்பம். ஒரு நாலு மாசமா ஐந்து மாசமா சனி பகவான் வக்ரகதியில் இருந்தார். நிறைய அன்பர்களுக்கு உலகம் முழுவதும் இந்த சனி வக்ரத்தால நிறைய டேஞ்சரஸ். இந்த சிந்தூர் ஆப்ரேஷன்லாம் நடந்தது அப்போ தான். உலக நாடுகள்லாம் அதிகமாக சண்டையிட்டு கொண்டது, கலகங்கள் ஏற்பட்டது. அந்த மாதிரி நிறைய நிறைய சேஞ்சஸ் ஏற்பட்டது எல்லாமே எப்பன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த சனி பகவானுடைய வக்ரகாலம் June, July, August, September, October. அப்போ ஜூன் மாதத்துலேருந்து நவம்பர் மாதம் வரையிலும் அஞ்சு மாதம் சனி பகவான் வக்ரம். இந்த அந்த அஞ்சு மாதமும் பல வகையில், இது இன்னும் சொல்லப்போனால் இந்த வக்ரத்துக்கு முன்னாடியே சில பேருக்கு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும். நிறைய பாதிப்புகள் வெளியில் சொல்ல முடியாத வகையில் சில பேர் வேணும்னே போய் சிக்கல்ல தெரிஞ்சே போய் சிக்கலில் மாட்டியிருப்பாங்க. இங்கே வாய் கொடுத்தா நமக்கு பிரச்சனை வரும், இங்கே நம்ம போனால் நமக்கு பிரச்சனை வரும், பார்த்துக்கலாம், அவன் என்ன பெரிய ஆளா, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு அலட்சியமாக இருந்து கூட அதுதான் ஜாதகம், அதுதான் விதிப்பயன், அதுதான் கால நேரம். அப்போ ஒரு சில அன்பர்கள் தெரிஞ்சே கூட வீண் வலையில் போய் சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. இவனா போய் சிக்கலில் மாட்டிக்கிறது. அப்படி இல்லைன்னா எத்தனையோ எச்சரிக்கை வந்திருக்கும், குருமார்கள்லாம் உங்களுக்கு எடுத்து சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் அலட்சியமாக இருந்துட்டு திடீர்னு எனக்கு இப்படி நடந்துடுது சாமி அப்படின்னு வேண்டியது. அப்போ இது எல்லாமே சனியின் ஆட்டம். நீங்கள் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது, நான் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது, கிரகம் பெருசு. அப்போ இது எல்லாமே சனி பகவானுடைய ஆட்டம். இந்த ஆட்டம் முடிவுக்கு வருகிறது. அப்போ இத்தனை நாட்களாக ஒரு அஞ்சு மாதமாக அல்லது ஆறு மாதமாக, எனக்கு ஏப்ரல்லேருந்தே சரியில்லைங்க, ஏப்ரல் மாதமே இந்த பிரச்சனை ஆரம்பி எனக்கு டிஸ்மிஸ் ஆகிடுச்சு, சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, இல்லை ஜாப்பு போயிடுச்சு, இல்லை பிஸ்னஸ் வந்து லாஸ் ஆகிடுச்சு, இல்லை உறவுகள் பிரிஞ்செடுத்து, ஃபஸ்ட் ஒய்ஃபு செகண்ட் ஒய்ஃபு, இல்லை இல்லீகலாக வச்சுட்டு இருக்கிறது, ஏதோ சம்திங் ஒரு பிரிவுகள் ஏற்படுவது, பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு, பணம் காசுகள் மறைவது, நம்மளுடைய பணம் காசுகளை ஒரு இடத்துல நீங்கள் கொடுத்து வச்சுருப்பீங்க, அதில் ஏதேனும் சட்ட சிக்கல்கள் ஏற்படுவது, அவப்பெயர்கள் ஏற்படுவது, நான் தான் ராஜா, எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு ரொம்ப அப்படி திமிராக கொண்டு போகிறது. கடைசியில் நீங்கள் எதுக்காக செய்கிறீங்களோ அது உங்களுக்கே எதிர்வினையாக மாறிவிடுவது. உங்கள் கையை வச்சு நீங்களே கண்ணை குத்திக்கிற கதையாக போயிடும். இதெல்லாம் தான் சனி பகவானுடைய ஆட்டம்.
அப்போ நீங்கள் சாதாரண வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரிதான், பெண்களாக ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக எத்தனையோ பொம்பளை பசங்க இன்றைக்கி வேலை செய்யுதுங்க. நமக்கு வரக்கூடிய நிறைய ஃபோன் கால்ஸ் ஒரு டீனேஜ் இருக்கக்கூடிய பெண்கள், குழந்தைங்க, பெண் குழந்தைங்க எல்லாம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் சம்பாதிக்கிறாங்க. வெளியூரில், வெளி மாநிலங்களில், வெளிநாடுகளில் இருக்கிறாங்க. ஆனாலும் சட்ட சிக்கலில் வெளியில் வர முடியாத ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்கிறாங்க. மன கஷ்டம், மனக்குழப்பம், மன பயம். அப்போது நீங்களாகவே போய் சில சிக்கலில் மாட்டிக்கிறீங்கனாக்கா இதெல்லாம் சனி பகவானுடைய விளையாட்டு. அப்போ சனியின் ஆட்டம் முடிவுக்கு வருகிறது நவம்பர் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து. திருக்கணித பிரகாரம் நவம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து. அப்போ ஒரு ஏழு நாள் வித்தியாசம், அவ்வளோதான். ஆனால் சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். இப்போ பன்னிரெண்டு ராசிக்குமே இது பொருந்தும். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி ஸ்பெசிஃபிக்காக என்ன நம்ம பார்க்க போகிறோம், எப்படி நடக்க போகுது, தனித்தனியாக பார்க்கலாம் பாருங்கள். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடிச்சது யோகம் உங்களுக்கு. மகர ராசி அன்பர்களே, நான் ஒரு ஒன்பது ராசியை சொல்லி இவங்கெல்லாம் பாதிப்பு இருக்கும்னு சொன்னேன். ஒரு மூணு ராசி மட்டும் பேரே சொல்லியிருக்க மாட்டேன். யார் யார்? மிதுனம், துலாம் மற்றும் மகரம். அப்போ இந்த மூணு ராசி அன்பர்களுக்கு மட்டும் மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பக்கூடிய சனி பகவானால் எந்த விதமான தொந்தரவும் இல்லைன்னு அர்த்தம். அப்படின்னா இந்த வக்ர காலமாக இருந்த சமயத்தில் கடந்த ஒரு ஏப்ரல் மாதத்திலிருந்து மகர ராசிக்கு கஷ்டப்பட்டாங்க என்பதும் உண்மை. மகர ராசி என்பவர்கள் கஷ்டப்பட்டாங்க என்பது உண்மை. நமக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல குடும்பம், தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ராசிபுரம் அங்கே ஒரு பூர்வீகம், கோயம்புத்தூரில் ஒரு பூர்வீகம். அவங்க ரொம்ப நாளாகவே ஒரு நல்ல நல்ல குடும்பம். இடையில ஒரு நல்ல தொடர்பு கிடச்சிது, நல்லா ஓஹோன்னு வளர்ந்து வந்தாங்க. திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, ஒரு ரைடு, அதுவும் மத்திய அரசுடையது ரைடு, இடி ரைடு நடந்தது. அப்புறம் சிக்கல்லாம் மாட்டிக்கிட்டாங்க, பொருள் போச்சு, ரெக்கவரி பண்ண முடியல, வம்பு வழக்கு, என்கொயரி, இப்படியா போயிட்டு இருந்தது.
என்னென்னமோ அவங்களும் கேரளா ஜோசியர்லேருந்து என்னென்னவோ செஞ்சு பார்த்துருக்காங்க, எங்கேயுமே நடக்கலை. அப்புறம் அங்கே ராசிபுரத்தில் இருக்கக்கூடியவங்க ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க சொல்லி இவங்க இந்த கோவிலுக்கு வருவாங்க, அந்த சாமிகிட்ட பாருங்கன்னு சொல்லி நம்மக்கிட்ட வந்தாங்க. அற்புதமாக அதுக்கப்புறம் அவங்களுக்கு சில விஷயங்கள்லாம் சொல்லி இந்த நவம்பர் மாதம்தான் அவங்களுக்கு எழுதி கொடுத்துருக்குறேன். நவம்பர் மாதத்துக்கு அப்புறம் தான் நான் பூஜையே பண்ணுவேன்னு சொல்லிட்டேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் தலைகீழ நடந்து போனாலும் அது ஜெயிக்க முடியாது. அப்போ அது வரலும் நீங்கள் அந்த கஷ்டம் என்னவோ நீங்கள் அனுபவிச்சிருங்கம்மா. அதனால தான் நீங்கள் போன இடம்லாம் ஏமாந்து வந்திருக்கீங்க. அங்கே நாலு லட்ச ரூபா செலவு பண்ண சாமி, இங்கே ஒரு சண்டி ஹோமம் பண்ண சாமி, இந்த கோயிலுக்கு போனேன், இது வேல் வாங்கி சாத்தினேன், என்னென்னமோ சொன்னாங்க. அதனால நீங்கள் தோற்று போனதுக்கு காரணம் கால நேரம். அதை ஒன்றுமே பண்ண முடியாது. கர்மா ஃபுல்லாக கர்மா தியரி, பாபத்துவம். யார் ஒருவர் இந்த கர்மாவை கரெக்டாக கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க தான் வாழ்க்கையில் ஜெயிப்பாங்க. அப்போ தான் நிதானம் வரும். அப்புறம் இந்த நவம்பர் மாதத்துக்கு அப்புறம் தான் நம்ம அவங்களுக்கு டேட்டே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். தீபாவளிலாம் முடியட்டுமா, கார்த்திகை மாதம் பிறக்கட்டும், கார்த்திகை மாதம் தான் உங்களுக்கு நான் வந்து பூஜை பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அது வரலும் அவங்கள ஒரு சில விஷயங்கள்லாம் எப்படி நீங்கள் நடந்துக்கணும்னு செஞ்சு கொடுத்துருக்குறேன். ஒரு ஒரு இதுவும் ஸ்லோகமும் எழுதி கொடுத்துருக்குறேன். அப்போ அதை போல் மகர ராசி என்பதில் உலகம் முழுவதும் இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களில் துன்பப்படக்கூடிய கஷ்டப்படக்கூடிய மகர ராசி அன்பர்களே, உயர்ந்த ஸ்தானத்திலிருந்து செல்வ செழிப்புகளோடு இருக்கக்கூடிய அவங்களுக்கே இந்த சிறை தண்டனை அல்லது என்கொயரி இதெல்லாம் ஒரு ஆட்டி படைச்சிருக்குன்னா, ஒரு நார்மலான குடும்பம், ஒரு விவசாய குடும்பமாக இருக்கலாம், தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், ஒரு அழகான சின்ன குடும்பமாக இருக்கலாம். எல்லாம் நிம்மதியாக போயிட்டு இருந்தது சாமி. திடீர்னு இந்த மே மாதம் ஆரம்பிச்சது பிரச்சனை, அதுலேருந்து தான் சாமி எங்களுக்கு பிரச்சனை ஆரம்பம். அப்போ அந்த மாதிரி சின்ன சின்ன குடும்பங்களாக இருக்கலாம், தொழில் செய்யக்கூடியவங்க, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஆஃபீஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, சுய தொழில் செய்யக்கூடியவர்கள், விவசாய பெருமக்கள், அதே போல் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள். அப்போது நீங்கள் இந்த மாதிரி எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் எனதருமை மகர ராசி அன்பர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி என்பது உங்களுக்கு ஒரு நல்ல யோகம்.
சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு ஒரு அற்புதமான காலம். உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், மகர ராசி என்பர்களே, நீங்கள் ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், குடும்பஸ்தர்களாக இருக்கலாம், தனி தனி ஆளாக இருக்கலாம். அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும், குழந்தைகளாக இருந்தாலும், மாணவ செல்வங்களாக இருக்கலாம், படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், இல்லைனா ஹாஸ்டலில் தங்கி படிச்சுட்டு ரூம் எடுத்து படிச்சுட்டு அப்படியே ஜாபுக்கு ட்ரை பண்ணக்கூடியவங்க, வேலை கிடைக்கல சாமி அப்படின்னா இங்கேருந்து வெளியில் போகிற மாதிரி இருக்குது, இன்னும் எத்தனை நாள் நம்ம இங்கே இருக்க முடியும், சீக்கிரமாக எனக்கு வேலை கிடைக்கணும் சாமி, கிடைச்சிருமோ, நம்ம இதுக்கு என்ன செய்யணும், ரெமெடிஸ் என்ன? அதுபோல் மாணவ குழந்தைகள், மாணவ செல்வங்கள், ஹையர் ஸ்டடீஸ் பண்ணக்கூடியவங்க, அதே போல் வீட்டுக்காரர் அங்கே இருக்கார் சாமி, நாங்கள் இங்கே இருக்கோம், நான் போய் ஜாயின் பண்ணணும், இல்லை குடும்பத்தை கூட்டின்னு வரணும் சாமி, நாங்கள் கணவரோடு சேர்ந்துருக்கணும், இங்கே வானா வரமாட்டேங்கிறாரு. அல்லது வெளிநாட்டில் இருக்கிறீங்க, நீங்கள் ஒரு இடமா குடும்பம் ஒரு இடமா இருக்குது, கூட்டு வந்துடலாமா அவங்கள? அல்லது வெளிநாட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, வேலை போகிற மாதிரி ஒரு பயமாக இருக்குது சாமி, நான் ஊருக்கே போயிடலாமா? இந்த மாதிரி பல கேள்விகளை இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, நிச்சயமாக உங்களுடைய பல சந்தேகங்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பதில் சொல்லும். மன தைரியம் அதிகரிக்கும், மனசில் தைரியம் அதிகரிக்கும், நம்ம எதை எதையும் சாதிக்க முடியும், நம்ம பார்த்துக்கலாம், நம்மளால் சமாளிக்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை பிறக்கும். நான் தான் சொல்லிட்டேன், அவங்களுக்கு அந்த கேஸ் முடித்து வெளியே வர அளவுக்கு அவங்க தயாராகிட்டாங்க. ஒரு வீடு அந்த மாதிரிலாம் ரெய்டெலாம் சந்திக்கிறாங்கன்னா அவங்க பெரிய மன உளைச்சல் ஆகிடும். என்கொயரிலாம் போயிட்டு வந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும். அவ்வளோ மாதிரி இருக்கக்கூடிய அந்த நபர்கள் எல்லாம் கூட ஒரு மன தைரியம், ரொம்ப நன்றி சாமி, சூப்பராக இருக்காங்க இப்போ அந்த அம்மா, ரொம்ப நன்றி சாமி, நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ மன தைரியம் அதிகரிக்கும், மனக்குழப்பங்கள் தீரும், மனக்குழப்பங்கள் தீரும், வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு, வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள், நீங்கள் தொழில் செய்கிறவங்களாக இருக்கலாம், எனி பிஸ்னஸ், உலகம் முழுவதும் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான். நானும் எவ்வளவோ சமாளித்து பார்த்துட்டேன் சாமி, தொழிலில் அமைப்புகளில் ரொட்டேஷன்ஸ் என்னால் சரியாக இல்லை, ரொட்டேஷன் ரொம்ப பாதிக்கப்படுது. அன்றைக்கெல்லாம் ஒரு அஞ்சு கோடி ரூபாய் ஒருத்தர் கொடுத்தாங்க, ஒரு மூணு கோடி திருப்பி கேட்டாங்க. கொடுக்கறதுக்குள்ளே நான் ரெண்டரை கோடி தான் கொடுத்தேன். இதெல்லாம் மகர ராசி அன்பர்கள் நம்ம இடத்துல சொல்லக்கூடியது தான். அப்போ ரொட்டேஷன் அதிகமாக பாதிப்படைவது, தொழில் அமைப்புகளில் வருமானம் குறை குறையிறது, ஆர்டர்ஸ் எல்லாம் இருக்கும், ஆர்டர்ஸ் எல்லாம் நிறையவே இருக்கும், பணம் காசு வந்திருக்காது, மூவ் ஆகியிருக்காது, ரூம் ஸ்டாக்கு மூவ் ஆகியிருக்காது. அப்போ இந்த மாதிரியெல்லாம் பல பிரச்சனை, தொழில் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், மெயினாக தொழில் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், இடதோஷங்கள் இடதோஷங்கள் இடப்பிரச்சனைகள் இவையெல்லாம் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் எனதருமை மகர ராசி என்பர்களே. இதுக்கெல்லாம் ஒரு தெளிவான பதில் உண்டு. இதெல்லாம் சரி பண்ண முடியும். உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டமாக வேண்டுமானாலும் நீங்கள் இருக்கலாம், கடவுளுக்கு பக்கத்திலே இருக்கலாம். ஆலய பூஜை செய்யக்கூடியவர்கள், ஆலய பணியாளர்கள், கோவிலில் ட்ரஸ்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அப்போ யாராக நீங்கள் காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம், இராணுவத்தைச் சேர்ந்தவர்களாக இருக்கலாம், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம். அப்போ உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. இந்த சனி பகவான் வக்ரகா நிவர்த்தி உங்களுக்கு நல்ல காலம், நல்ல பதில் சொல்லும். கஷ்டங்கள் தீரும், கவலைகள் தீரும், நன்மை பிறக்கும், தைரியம் அதிகரிக்கும், மகிழ்ச்சியான எதிர்காலம் உங்களுக்கு அமையும். அப்போ உங்க இதை மீறி உங்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள் இருக்குன்னு சொன்னாக்கா லேட்டே பண்ணாதீங்க, தாமதமே படுத்தாதீர்கள். உடனடியாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சரி செய்து கொள்ளுங்கள். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.